மாமா காலையில வேலைக்கு போறேன்னு போனா ஏன் இப்படி இப்படி வர?
அட ஏன் மாப்பிள்ள நீ வேற கேட்குற? எங்க மாப்பிள்ள வீட்டுக்காரன் கையில காலில் விழுந்து கட்டடம் பிடிக்கிறது கூட பெருசா தெரியல மாப்பிள்ள. இந்த மம்முட்டியாள் பசங்களை பிடிக்கிறது தான் மாப்பிள்ள பெருசாகுது.
ஏன் மாமா என்னாச்சு? இப்ப காலேஜ் ஸ்கூல்லாம் லீவ் தானே, எல்லாரும் வேலைக்கு தானே வருவானுங்க.
கட்டு மாப்பிள்ள, எல்லாம் காலேஜ் ஸ்கூல் லீவுன்னு எல்லாம் வந்தானுங்க. ஒன்றரை மாசம் வேற முடிஞ்சு போச்சு. கட் பண்ண
ஆமாம்மா, ஒன்றரை மாசம் லீவ் முடிஞ்சது, ஆனா ஸ்கூலு காலேஜ் எல்லாம் கிளம்பிட்டானுங்களா?
மாப்பிள்ள, நீ சொல்ற மாதிரி எல்லாம் காலேஜ் ஸ்கூல் போனா கூட பரவாயில்ல. அவன் நாலு நாள் வந்து கரண்டி போயிட்டானா மேஸ்திரி ஆகி போயிடறான், மேசன் ஆகி போயிடறான். அவன் வந்து தனியாக கட்டடம் பிடிச்சி வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். நம்மளும் போய் வடக்கன் பாய்ஸ் தான் இழுத்துட்டு வந்து வேலை செய்யணும் பழகுது இனிமேல். ஆமா மாப்பிள்ள, எங்க மாப்பிள்ள நம்ம வீடு ஏதோ வேலை செய்யறேன்னு கேள்விப்பட்டேன், மேஸ்திரி யாரு?
எங்க மாமா அப்படி அந்த பிரச்சனையே எனக்கு வராது மாமா. ஏன்னா நான் அப்படி அந்த ஆளை இறக்கி இருக்கிறேன். ஒரு மேஸ்திரி, இன்ஜினியர், சூப்பர்வைசர் யாருமே தேவையில்ல, ஒரு சிட்டாளு தேவையில்ல. ஏன் மாமா அவளியா ஒரு ஜாமானமே தேவையில்ல, அவன் ஒருத்தனே போதும், வீடு பக்காவா வந்துட்டு இருக்குது.
என்ன மாப்பிள்ள சொல்றா? அப்ப இருக்கிற மேஸ்திரிட்ட என்னை தான் ஜாயின் பண்ணிவிடு மாப்பிள்ள, நான் தான் போய் செய்யறேன். எங்க அந்த மேஸ்திரி தான் கூப்பிட பார்க்கலாம்.
ஆமா அப்படியா, நான் அவரை கூப்பிடுறேன். நோ மேஸ்திரி நோ. யார் தம்பி கூப்பிட்டா? கட்டடத்துல வேலை ஆயிரம் வேலை இருக்குது, ஒரு நாள் வேலை தான் விடுது. நான் சொன்ன மேஸ்திரி இவரு தான், இவர்கிட்ட ஃபுல்லா வேலை இருக்குது, இவர்கிட்ட நீங்க போய் சேர்ந்துக்கங்க வேலைக்கு.
பொழப்பே கிழிஞ்சி போச்சு மாப்பிள்ள. நான் சொன்ன மம்முட்டியாளு பையனே வந்தா மாப்பிள்ள, இவனை பத்தி தான் இன்ன வரைக்கும் பேசினேன். இவங்ககிட்டயா கட்டடம் விட்டுருக்குற? ஹலோ சொல்லுங்க ஓனர். ஆ கட்டடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. ஆறு மாசத்துல முடிக்க வேண்டிய வேலையை ரெண்டு மாசத்துல முடிச்சு போயிடுங்க. பசங்களாம் சிட்டாட்டம் கட்டடத்துல தான் இருக்கிற, இருங்க.
வாடா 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 வாடா.
டேய் டேய் டேய், ஏன்டா அவனை தூக்கிட்டு ஓடுறீங்க?
மேஸ்திரி மம்டியில ஒரு விரல வெட்டிட்டாரு மேஸ்திரி.
சரிப்பா சரிப்பா, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போப்பா. ஏய் ஏப்பா இவனுக்கு என்னப்பாச்சு?
சுத்தி தலை மேல விழுந்துருச்சு மேஸ்திரி.
என்னப்பா தலைமா வச்சுன்னு காலை நோண்டிட்டு இருக்கிறான்?
ஐயோ சாரி மேஸ்திரி, நான் தான் மாத்தி சொல்லிட்டேன், கால் மேல விழுந்துருச்சு மேஸ்திரி. சரி நான் ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்.
கூட்டு போப்பா கூட்டு போப்பா. ஹலோ ஓனரே, நம்ம பசங்களுக்கு வேற ரெண்டு பேத்துக்கு அடிபட்டுருச்சு, ஆஸ்பத்திரி கூட்டு போய்க்கிறாங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நல்லா இந்திக்கார ஆளுங்க, நம்ம ஆளுங்க ஃபுல்லாகிறாங்க, எங்கேயும் போக மாட்டானுங்க. வேலை முடிகிற வரைக்கும் ரெண்டே மாதத்துல நம்ம வேலையை முடிக்கிறோம்.
அரே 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 மேஸ்திரி, ராஜஸ்தான்ல பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அமௌண்ட் இருந்தா கொடு, நான் வேற ராஜஸ்தான் போறேன்.
ஏய் ஓ பையா, வேலை வேற அர்ஜென்ட்டாகிற நேரத்துல ஏப்பா யாரோ?
பையா நீ சம்பளத்தை கொடு.
அட என்ன பையா இப்படி பண்ற? பொண்டாட்டிக்கு வேற உடம்பு சரியில்லைங்கிற. இந்த இருபது ரூபா ஊருக்கு கிளம்ப, நான் அக்கௌண்ட்ல பணம் போட்டு வரேன். ஒருத்தன் என்னடானா சுத்தி தலைமையில வந்து வச்சுட்டு போறான், ஒருத்தன் மம்முட்டி காலு மேல போட்டுட்டு போறான், ஒருத்தன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரின்னு வரான். இவனுங்களை வச்சுட்டு வேலை செய்யறதுக்கு கம்முன்னு நம்ம வேலையே செய்யாம இருந்துக்கலாம் போல.